யாழ் தையிட்டியில் வலுக்கும் போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள காவல்துறையினர். அரகலியவில் தீ வைக்கப்பட்ட வீடுகள், ஜேவிபியை கை காட்டும் மஹிந்தவின் சகா. குரங்கின் மீது பழி சுமத்தி மக்களை ஏமாற்ற முயலாதீர், அரசுக்கு எதிர்க்கட்சி எச்சரிக்கை. அர்ச்சுனா எம்பியால் தாக்கப்பட்ட ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. மஹிந்த வீட்டை விட்டு வெளியேற தயார், நாமல் திட்டவட்ட அறிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதியின் அறிக்கை நகைப்புக்குரியது, வடகொரிய தலைவர் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ ரஜமகா விகாரை மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை மீள கையளிக்க கோரி முன்னெடுக்கப்படும் போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்கப்படும் குறித்த போராட்டத்துக்கு ஆதரவாக அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் பலரும் போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், அரசியல் கட்சி ஆதரவாளர்கள், காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் பௌத்தம் உன்மதம் வழிபடு, தையிட்டி என்மண் வழிபடு, சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்று, கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை நிறுத்து போன்ற பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் போராட்டம் இடம்பெறும் பகுதிக்கு அருகில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரகலியவின் விவகாரத்தில் இழப்பீட்டுத் தொகையை பட்டியலிடுவதைப் போன்று தீ வைத்தவர்களின் விவரத்தை அரசாங்கத்தால் பட்டியலிட முடியுமா என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான்சன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரகலியவின் போது அரசியல்வாதிகளின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டமைக்கு மக்கள் விடுதலை முன்னணி பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் தனது இயலாமையை மறைத்துக் கொள்ள குரங்குகள் மீது பழி போடுகிறது அல்லது கடந்த கால அரசாங்கம் தொடர்பான அறிக்கை பட்டியலை வெளியிடுகிறது. ஆனால் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படவில்லை. அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் மே ஒன்பது கலவரத்தில் பாதிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் பெற்றுக்கொண்ட இழப்பீட்டுத் தொகையை சிரித்துக் கொண்டே பட்டியலிட்டார். ஆனால் அவர் ஒரு சில விடயங்களை மூடி மறைத்துள்ளார். போராட்டத்தின் போது எனது வீடு உட்பட பதினான்கு கட்டிடங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. எனக்கு எவ்வாறான அடிப்படையில் அந்த தொகை கிடைக்கப்பெற்றது என்பதை அமைச்சரவை பேச்சாளர் நாட்டு மக்களுக்கு அறிவிக்கவில்லை. இவர்கள் தேர்தல் காலத்திலும் மக்கள் மத்தியில் வெறுப்பினை விதைத்தார்கள். ஆட்சிக்கு வந்த பின்னரும் வெறுப்பையே விதைக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மே ஒன்பது கலவரத்தின் போது அரசியல்வாதிகளின் வீடு தீ வைக்கப்பட்டமைக்கு மக்கள் விடுதலை முன்னணியினர் பொறுப்பு கூற வேண்டும். இந்த சம்பவத்துடனான வழக்கில் மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மே ஒன்பது சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு விசாரணை ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டுப் போரின் போது தமிழீழ விடுதலை புலிகள் முப்பத்து மூவாயிரம் மெகாவோல்ட் மின் பிறப்பாக்கியை தீயிட்டு கொளுத்திய போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிக்கப்படவில்லை. அவ்வாறு இருக்கையில் குரங்கின் மீது பழி சுமத்தி குரங்கு சேட்டை காண்பிக்க வேண்டாம், அளவுக்கு அதிகமாக மக்களை ஏமாற்றவும் முற்பட வேண்டாம் என அனுர அரசை ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரித்துள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஞாயிறன்று ஏற்பட்ட மின்தடைக்கு மின்சக்தி அமைச்சர் குரங்குகள் மீது பழி சுமத்தினார். முப்பத்து மூவாயிரம் மெகாவோல்ட் கொண்ட மின் பிறப்பாக்கி விடுதலை புலிகளால் தீ வைக்கப்பட்ட போது கூட இவ்வாறு நாடளாவிய ரீதியில் மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை. அவ்வாறு இருக்கையில் ஒரு குரங்கால் முழு நாட்டுக்கும் மின் துண்டிப்பை ஏற்படுத்த முடியுமா? மின்சக்தி அமைச்சரால் குறிப்பிடப்பட்ட இந்த கருத்து பாரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பின்னர் கடந்த அரசின் செயற்பாடுகளே இதற்கு காரணம் என அவர் குறிப்பிட்டார். கடந்த அரசுகளின் குறைகளை கூறிய இவர்கள் ஆட்சியை கைப்பற்றினர். தற்போது ஆட்சியிலிருந்து கொண்டும் இதனையே கூறுகின்றனர். முறைமையில் மாற்றங்களை ஏற்படுத்தியதாக கூறியவர்களின் இயலாமை தற்போது வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்திலுள்ள மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்தமையால் இந்த நிலை ஏற்பட்டது என கூறினார். கடந்த காலங்களில் நுரைச்சோலை மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்த சந்தர்ப்பங்களில் அது தொழிற்சங்க மாஃபியாக்களின் செயல் என விமர்சித்தனர். அவ்வாறு எனில் இந்த அரசாங்கம் அந்த மாஃபியாக்களை கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதா? சூரிய மின் உற்பத்தி கயங்களால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு அதிகம் என இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் குறிப்பிடுகிறது. சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்திகள் பிரபலமாகும் பட்சத்தில் நிலக்கரி மற்றும் டீசல் மாஃபியாக்களுக்கு பாதிப்பு ஏற்படும். எனவே அந்த மாஃபியாக்களை பாதுகாப்பதற்காகவே இவ்வாறான கதைகள் கூறப்படுகின்றன. இந்த மாஃபியாக்களின் தேவைக்கேற்ப செயற்படுவதற்கு அரசு இணங்கியுள்ளதா? நுரைச்சோலை மின் பிறப்பாக்கிகள் சீரழிக்கப் போவதை அறிந்தே அரசு இதற்கு இடமளித்திருக்கின்றது. இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேடைகளில் வீரவசனம் பேசுவதை விட நடைமுறையில் ஆட்சி செய்வது சிக்கல் என்பதை இப்போது ஜேவிபி புரிந்து கொண்டிருக்கும். ஏனெனில் ஆட்சி காலங்களில் இவ்வாறு ஏதேனும் பிரச்சினைகள் ஏற்பட்டிருந்தால் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலில் இருப்பதாக குறிப்பிட்டு வீதிக்கு இறங்கியிருப்பர். தமது ஆட்சி என்பதால் மௌனமாக இருக்கின்றனர். அளவுக்கு அதிகமாக மக்கள் ஏமாற்றம் உட்பட வேண்டாம். மஹிந்தவை ஆட்சியில் அமர்த்தி அவரை துரத்துவதற்கு மைத்திரிக்கு வாக்களித்து பின்னர் கோட்டபாயவை நாட்டை விட்டு ஓட செய்தவர்களே உங்களையும் ஆட்சியில் அமர்த்தியிருக்கின்றனர் என்பதை மறந்துவிட வேண்டாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் தாக்குதலுக்கு உள்ளாகிய நபர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்போதன வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று இரவு யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றுக்கு ராமநாதன் அர்ச்சுனா சென்று அங்கு காணொலி பதிவில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது அங்கு நின்ற நபர் தன்னை காணொலி பதிவு செய்ய வேண்டாம் என அர்ச்சுனாவிடம் தெரிவித்திருந்தார். எனினும் அர்ச்சுனா அதனை மீறி காணொலி பதிவில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் அர்ச்சுனாவுக்கும் குறித்த நபருக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அர்ச்சுனா உணவு தட்டு ஒன்றினை எடுத்து குறித்த நபரை தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அந்த பகுதியில் இருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் போலீஸ் நிலையத்துக்கு சென்ற அர்ச்சுனா குறித்த நபர் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாக போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ஷ வீட்டை விட்டு வெளியேறுவார் என பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், தேங்காய் தட்டுப்பாட்டுக்கும் மின் விநியோக துண்டிப்புக்கும் குரங்குகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது. குரங்குகள் மீது இந்த அரசாங்கத்துக்கு ஏன் இந்த அளவுக்கு வெறுப்பு என்பது தெரியவில்லை. மின்சாரத்துறை அமைச்சரின் பொறுப்பற்ற கூற்று அரசாங்கத்தின் பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. எதிர்க்கட்சியில் இருந்த காலத்தில் மக்கள் மத்தியில் பொய்யுரைத்ததைப் போன்றே தற்போது பொய்யுரைக்காமல் அரசாங்கம் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். தொகுதி மற்றும் ஆசன மட்டத்தில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களை எதிர்வரும் மாதம் முதல் நடத்துவோம். அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை கிராமத்துக்கு கிராமம் எடுத்துரைப்போம். கடந்த அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்தே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆகவே இப்போதும் கடந்த காலத்தைப் போன்று போலியான குற்றச்சாட்டுகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் சிறந்த முறையில் செயற்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ அரசு இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு சிவில் அமைப்பினர் குறிப்பிட வேண்டியதில்லை. வீட்டுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையும் இல்லை. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ஷ வீட்டை விட்டு வெளியேறுவார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். காசா பகுதியை தனது நாடு ஆக்கிரமிக்கும் என்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் அறிக்கை நகைப்புக்குரியது என வடகொரிய தலைவர் கிம் யோங் உன் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் பாலஸ்தீனத்தின் பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கான நம்பிக்கைகளை சிதைப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜோர்தான் மன்னர் அப்துல்லாவை சந்தித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது நாடு விரைவில் காசா பகுதியை ஆக்கிரமிக்கும் என கூறினார். இருப்பினும் ஜோர்தான் அமெரிக்காவின் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.